இனிமேல் நடந்துகிட்டோ நின்னுகிட்டோ தண்ணி குடிக்காதீங்க. இப்படி குடிச்சா உடலில் என்னென்ன பாதிப்புகள் வரும் தெரியுமா? ஒருவருக்கு தண்ணீர் உடல் செயல்பாடுகளை சரியாக வைத்திருக்கும் என்றாலும் அதை நீண்டு கொண்டே தொடர்ந்து குடிப்பது வயிற்றில் கொழுப்பு சேர்க்கவும் குடலின் செயல்பாடுகளில் இடையூறு ஏற்படவும் காரணமாகும். பொதுவாக சிலருக்கு ஒரே நேரத்தில் அதிகமாக குடித்தால் உடல் அதனை சரியான முறையில் உள்வாங்க முடியாமல் வயிறு மற்றும் சிறுநீரகத்தில் சிக்கல்களை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதனால் தண்ணீர் குடிக்கும் போது ஒரே சாஃப்டுடன் குடிக்காமல் சிறிது இடைவெளி விட்டு குடிப்பது ஆரோக்கியமானது. உடலின் மூட்டுக்கள் மற்றும் தசைகள் அழுத்தம் ஏற்படாமல் இருப்பதற்கு மெதுவாக தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். தண்ணீர் குடிப்பதால் நரம்பு மண்டலமும் நன்றாக இயங்கும். அதிக நேரம் கஷ்டப்பட்டு உடற்பயிற்சி செய்த பிறகு திடீரென தண்ணீர் குடிக்காமல் மெதுவாக குடித்தால் மூட்டுகளில் ஏற்படும் எந்த விதமான பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். ஒரு நாளில் மனித உடலுக்கு நான்கு முதல் ஐந்து லிட்டர் தண்ணீர் தேவையானது என நிபுணர்கள் கூறுகின்றனர். இது உடலை தண்ணீர் குறைவிலிருந்து பாதுகாக்கும். குறிப்பாக சோடியம், பொட்டாசியம் மற்றும் மினரல்கள் உடலில் சமநிலையுடன் இருக்க தண்ணீர் குடிப்பது கட்டாயம். அதிகம் வியர்வை வரும் காலங்களில் கூடுதல் தண்ணீர் குடிப்பது அவசியம். உடலில் தண்ணீர் தேவையை விட அதிகமாக குடித்தால் சிறுநீரகங்கள் அதிக வேலையை செய்ய நேரிடும். இதனால் முக்கியமான உப்பு மற்றும் கனிமச்சத்துக்கள் உடலில் இருந்து வெளியேறும் அபாயம் இருக்கிறது. மேலும் இதனால் குடல் சீரமைப்பிலும் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் அதிகம் குடிக்கும் பழக்கத்தை தவிர்த்து உடலின் தேவையை உணர்ந்து குடிப்பது சிறந்தது. உணவுக்கு அரை மணி நேரம் முன் அல்லது உணவுக்கு அரை மணி நேரம் கழித்து குடிக்கும் போது உடல் செரிமானம் நன்றாக நடைபெறும். அதே சமயம் உடல் தேவைக்கு ஏற்ப தண்ணீர் குடிப்பது வயிறு மற்றும் குடல் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும், உடல் அழுத்தத்தையும் குறைக்கும். சாப்பிட்ட உடனே தண்ணீர் குடிப்பதால் செரிமான சாறு அரை பகுதியாகப்படும். இதனால் உடல் உணவை முழுமையாக செரிமானிக்க இயலாமல் வாயு ஆக்ஷன், அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் உணவு போஷாக்குகள் முழுமையாக உடலில் சேராத நிலையும் ஏற்படலாம். உடலின் செல்கள் சீராக இயங்க தண்ணீர் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது செல்களில் ஊட்டச்சத்துக்களை எடுத்துச் சென்று கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. இதனால் நரம்புகள் மற்றும் உடல் உறுப்புகள் திறம்பட இயங்கும். அதனால் தினமும் தேவையான அளவு தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நாள்தோறும் தண்ணீர் குடிப்பது முக்கியமானது. ஆனால் அதை சமமாக தேவையான அளவில் குடிக்க வேண்டும். குறிப்பாக உடற்பயிற்சி செய்யும் நேரங்களில் சோம்பல் மற்றும் நபரின் உடல்நிலையை பார்த்து தண்ணீர் குடிப்பது நல்லது. இதனால் மூட்டுக்கள், வயிறு, குடல் ஆகியவை சீராக இயங்கும். உடல் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கும்.